வணக்க நண்பர்களே. கணவன் வெயிலிலும் மழையிலும் நனைந்து கஷ்டப்பட்டு உழைப்பது யாருக்காக? அவன் நல்ல சட்டை நல்ல பேண்ட் போட வேண்டும் என்றா? இல்லை, தன் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைத்து தான் சாப்பிட்டும் சாப்பிடாமலும் உழைக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டாலே போதும். பெண்கள் கணவரிடம் எந்த வேலையாவது சொன்னால் அதில் குறை கூறாதீர்கள். அவர்கள் நீயே செய்து கொள் என்று நழுவி விடுவார்கள். சொத்தை கத்திரிக்காய் முற்றிய வெண்டைக்காய் வாங்கி வந்தாலும் வாய் திறக்காதீர்கள். நாளடைவில் நல்லதை தேர்ந்தெடுக்க பழகி விடுவார்கள். பசியோடு இருக்கும் பொழுது உங்கள் கோரிக்கைகளை வைக்காதீர்கள், நிராகரிக்கப்படும். நொடிக்கு நொடி அம்மா வீட்டு பெருமையை பேசாதீர்கள். நொய் நொயின்னு மாமியார் வீட்டை பற்றி குறை கூறிக்கொண்டே இருக்காதீர்கள். வீண் சண்டைதான் வரும். குடும்ப செலவுக்காக இருந்தாலும் கணவனுக்கு தெரியாமல் கடன் வாங்காதீர்கள். சில நேரங்களில் பொறுப்பு உங்கள் தலையில் விழுந்துவிடும். போன் பேசினால் யாரு என்ன என்று கேட்டுக்கொண்டிருக்காதீர்கள். தும்பு உங்களிடம் இருக்கின்றது, தைரியமாக இருங்கள். உங்கள் தேவைகளை அதிகாரமாக கேட்காதீர்கள், அன்பாக கேளுங்கள், உடனே கிடைக்கும். கணவரின் ஆடை அலங்காரங்களை ரசித்து பாராட்டுங்கள். மனைவியை விட்டால் ரசிக்கவும் பாராட்டவும் அவர்களுக்கு யாரும் இல்லை. கணவன் கோபப்படும் பொழுது உங்கள் கருத்தை சொல்லி நீங்களும் கத்தாதீர்கள். அமைதியாக இருந்துவிட்டு சரியான நேரத்தில் வலிமையாக உங்கள் கருத்தை சொல்லுங்கள், பலன் இருக்கும். பெண்களின் அன்பு பட்டம் போன்றது, ஆண்களின் அன்பு நூல் போன்றது, கண்ணுக்கு தெரியாது. குடும்பம் என்பது அழகான கூடு. அங்கு விட்டு கொடுத்தல் இருந்தால் என்றும் அழியாது. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.